பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி காலம் மக்களித்திலுமுள்ள சர்வ மூல மந்திர நிரூபிக்க மகான் வீராகிய பகவான் சாலை ஆண்டவர்களையும் தீர்ப்பாளிப்போம். தேவாதி தேவா திருவையாரா திருவரங்க திரு கைலாசவாசா தீங்குலத்திலக நாயகா தேவ பரமண்டலத்தின் பிதாவே இரண்டு அனைத்தும் ஒன்றாகி வந்த மெய்வழி தெய்வமே. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தையுடையது இந்த திருமெஞ்ஞான குரல். தெய்வமை ஆணையர் கருந்த இந்த நூலில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும்தானே தெய்வம், வேறு எதற்காவது தெய்வம் வேண்டுமா? எண்பத்து நான்கு நூறாயிரம் ஜீவராசிகளில் வைத்து எல்லாம் தெரிந்தவன் மனிதன் தானே. மனிதனுக்கு எல்லா வேலையும் செய்ய தெரியும். தனக்கு வேண்டிய உணவுப் பொருள்களை தானே தேடிக்கொள்வான். சீக்கு வந்தால் தனக்கே போக்கிக் கொள்ள தெரியும். கல்வியினுடைய தரமோ அவ்வளவும் தெரியும். மனிதன் ஒருவன் தானே எல்லா வேலையும் செய்கிறவன். அப்படி இருக்க தெய்வம் என்ற ஒன்று இவனுக்கு எதற்காக? ஏதாவது ஒரு வேலையை குறித்து தானே வேண்டும். அரசன் முதல் ஆண்டி வரை உலகத்தில் எல்லோருக்கும் எந்த காரியத்துக்காக தெய்வம் வேணும்? ஆனா என்ற அச்சரத்தில் இருந்து சர்வ வேதங்களையும் சர்வ கலை ஞானங்களையும் கற்றுத்தர வாத்தியார்கள் இருக்கிறார்கள். எந்த சீக்கு வந்தாலும் சங்காரம் பண்ண பைத்தியர்கள் இருக்கிறார்கள். கேஸ் வைக்கவும் தீர்ப்புகள் கூறவும் வக்கீல்களும் ஜட்ஜுகளும் இருக்கிறார்கள். உணவுக்கோ வேண்டியதெல்லாம் செய்ய ஆட்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்க மனிதர்களுக்கு தெய்வம் எதற்காக? பணம் சம்பாதிக்கவா? பணம் உண்டாக்குவதே இவன் தானே. ஒரு ஏழையாக இருந்தால் சம்பாதித்து பணக்காரனாகிக் கொள்ளலாம். சீக்காளியானால் ஒரு வைத்தியரை கொண்டு குணப்படுத்திக் கொள்ளலாம். பாவம் செய்துவிட்டால் மெய்யான தவப்பார்வங்களை அடுத்து மன்னிப்பு தேடிக் கொள்ளலாம். ஆனால் தீட்டாகி செத்தாலோ அலகையுடல் எடுத்து எக்கோடி காலத்துக்கும் நரகத்தில் கிடந்து அவஸ்தைப்பட வேண்டியதுதான்.
அலகை உடல் அழிகிறதில்லை. தீட்டு அடையாளம் வந்துவிட்டாலோ நாரி புழுத்து போவது மட்டுமா? பின் நீங்காது நரக அனலில் வெந்து உருக வேண்டும். அந்த ஊரின் பெயரே நரகம் என்றால் அங்கு தின்பதற்கு மிட்டாயா இருக்கும்? நரகலைத்தான் தின்ன வேண்டும். அங்கு அவஸ்தைப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்படுகிறதே தவிர உயிர் அழிகிறதில்லை. எவ்வளவு நாளைக்கு அந்த அவஸ்தை? எக்கோடி காலத்திற்கும். அப்படிப்பட்ட முடிவில்லா நெடுங்கால நரக அவஸ்தைக்காகவா நாம் வந்தோம்? அதற்காகவா இறைவன் மனிதன் மனிதனுக்கு அறிவை கொடுத்தான்? அதற்காகவா வேதங்களும் கலை ஞானங்களும் இவனுக்கு இறக்கப்பெற்றது? ஒருவனுக்கு தெய்வம் கட்டாயமாக வேண்டும். வேறு எந்த குறை இருந்தாலும் பரவாயில்லை. பெண்டு பிள்ளை இல்லாவிட்டாலும், காசு பணம் இல்லாத ஏழையானாலும், நோய் நொடியில் வருந்தினாலும் பரவாயில்லை. அதனால் அவன் ஒன்றும் கெட்டு போகிறதில்லை. வேறு எது இல்லாவிட்டாலும் தெய்வம்தான் ஒருவனுக்கு கண்டிப்பாக வேண்டும். ஏனென்றால் கற்பகோடி காலத்துக்கும் அவஸ்தைப்பட நரகத்துக்கு அனுப்புகிற யமன் வந்து விடுவானே, அவனை சங்காரம் பண்ணி தப்ப வைக்கிறதுக்குத்தான் தெய்வம் கட்டாயமாக வேண்டும். இது மகா முக்கியம். எல்லா காரியங்களிலும் வைத்து இது மகா முக்கியம். மனிதன் பிறக்கிற போது பிரசவம் ஆச்சா என்று கேட்கிறோம். சவம் என்றால் பிணம் அல்லவா? அப்படி அதை அழைக்கலாமா? ஆம், அப்படி அழைப்பதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. அதாவது கருவறையில் இருக்கும்போது பேச்சு மூச்சு இல்லாமல் இருந்து வெளியே வந்தபின் தான் பேச்சு மூச்சு வருவதனாலும் இறுதியில் இவனை சவமாக்க பிறவிப்பிணி என்ற யமன் அது நேரம் முதல் இவன் தலையில் காத்து கொண்டிருக்கிறதுனாலுமே அப்படி சொன்னது. அந்த ஆபத்தை விட்டு நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவனுக்கு ஒரு தெய்வத்தின் பெயரை எடுத்து வைக்கிறார்கள். தனக்கு வைக்க பெற்ற அந்த தெய்வ பெயருக்குள் ஆகும் தகுதியை தன் வாழ்நாளில் ஒருவன் சம்பாதித்துக் கொள்ளவில்லை என்றால் தலைமேல் காத்து கொண்டிருக்கும் கோரமாகிய யமன் கைப்பட்டு விடுவான். உடனே இவனுக்கு வைக்க பெற்ற தெய்வ பெயர் போய் சவம் என்ற நிலைக்கு நிசமாகவே ஆகிவிடுவான். அப்படி ஆகாமல் தப்பிக்கவேதான் செயலுடைய ஒரு மெய்யான தெய்வம் கட்டாயம் வேண்டும். இல்லாவிட்டால் இவனை நாசம் செய்ய இவனுக்குள்ளேயே கெத்து கெத்து என்று காத்து கொண்டிருக்கும் யமன் தீட்டை வெளியாக்கி நரகவாதி என்று தீர்ப்புக்கு ஆக்கி விடுவான். அப்புறம் இவன் கதி என்ன?
இவன் பெண்டு பிள்ளை உறவினர்கள் எல்லோரும் இவன் கட்டிய வீட்டிலேயே இருந்து கொண்டு இவன் வாங்கி கொடுத்த துணியை கட்டிக்கொண்டு, அப்பா நாங்கள் நல்லா இருக்கணும், நீ இங்கு வந்து விடாதே என்று சொல்வதோடு சாணிச்சட்டியை கரைத்து வை, பொரியை இறை, எள்ளை தெளி, தூக்கு தூக்கு, சீக்கிரம் தூக்கு என்கிறார்கள். இன்னும் பிணத்தை பார்த்தாலே தீட்டு, இளவை கேட்டாலே தீட்டு, குழி உடனே குழி என்று சொல்லுகிறார்களே, இவனை பற்றி கேள்விப்படுவதே அவ்வளவு கொடுமையான தீட்டு என்று இருந்தால் இவன் அடைய போகும் அதோகதி எப்படிப்பட்ட மகா கோரமானதாக இருக்கும்? அந்த பேராபத்து வராமல் இருக்க எவ்வளவு எச்சரிக்கையாக இருந்து ஒரு நிஜமான தெய்வ துணையை தேடிக்கொள்ள வேண்டும். அந்த தெய்வத்தின் கையில்தான் சாகா கலையாகிய இப்பிரம வித்தை நிஜ செயல் விலகி நிற்கிறது. பிறவிப்பிணியாகிய யமவாதையில் சிக்கி நாரி செத்து அலகையாகி நரகத்திற்கு ஆளாகும் பேராபத்திலிருந்து மனிதனை மீட்டு பரமபதத்திற்கு ஆளாக்கும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும்.
F M mode.
யமவாதையில் சிக்கி நாரி செத்து அலகையாகி ஆகிய யமவாதையில் சிக்கி நாரி செத்து அலகையாகி நரகத்திற்கு ஆளாகும் பேராபத்திலிருந்து மனிதனை மீட்டு பரமபதத்திற்கு ஆளாக்கும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். வேறு எந்த அற்ப உதவிகளுக்காகவும் தெய்வத்தை நினைப்பானேயாகில் அந்த பாவமே இவனை நரகவாதியாக்கிவிடும். காசு பணம் தேடவும் சீக்கை போக்கவுமா தெய்வம் வேணும்? என் தொடையை காப்பாற்று, என் வயிற்றை காப்பாற்று, என் முழங்காலை காப்பாற்று என்று கவசம் பாடுகிறார்களே, இதற்கு பெயர் பக்தி கவசமா? இதை காட்டிலும் தெய்வத்தை அவமானப்படுத்தும் சண்டாள துரோதனம் வேறு உண்டா? யமபடரை நீக்கி சிவமயமாக்கும் ஒரே அரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். வேறு எதற்கும் தெய்வத்தின் பெயரை கூட உபயோகிக்க கூடாது. அந்த அற்ப எண்ணத்தை தூக்கி எறி. வெகு பாடுபட்டு பணம் செலவழித்து ஒருவன் பெரிய அரசனை போய் பார்த்தான். அரசன் சந்தோஷப்பட்டு என்ன வேண்டும் என்று கேட்க, அவன் தன் மனைவிக்கு ஒரு சுளகு வேண்டும் என்று கேட்டால் அந்த அரசனுக்கு எப்படி இருக்கும்? அற்ப உதவியை கேட்டதோடு அரசனை அவமானப்படுத்திய குற்றத்திற்கும் ஆளாகிறான் அல்லவா? வயிற்று வலிக்கும் இடுப்பு வலிக்கும் பணம் சம்பாதிக்கவும் கேஸ் செய்ப்பதற்குமா தெய்வம் வேண்டும்? உயர்ந்த உன்னத தெய்வத்திடம் அற்ப காரியத்தையா வேண்டுவது? அப்படியானால் தெய்வத்தை எவ்வளவு அற்ப வேடிக்கை பொருளாக நினைத்து விட்டார்கள். இவன் செய்கிறதை தெய்வம் செய்ததாக ஒப்புக்கு சொல்லிக் கொள்கிறான்.
தான் தின்பதை அதனிடம் காட்டிவிட்டு இவனே தின்று விடுகிறான். ரத கஜ துரக பதாதி என்று சொல்லப்பட்ட நால்வகை சைன்யங்களை வைத்து ஆளுகிற ஒரு வல்ல அரசனே ஆனாலும், அறிவுடைய மதிமந்திரியே ஆனாலும், இன்னும் எத்திர வல்லபம் படைத்த யாவரானாலும் பிறவிப்பிணி என்று சொல்லப்பட்ட மரண ஆபத்தை தடுக்க முடியாது. அந்த யமன் யாருக்கும் அஞ்சுகிறவன் அல்லவே. அரசனை கண்டோ படைகளை கண்டோ அவன் அஞ்சுகிறவனா? எல்லாம் அவன் கைக்குள் அடக்கம். யமன் வந்து இவன் மீது கை போடுகிற அந்த எல்லையில் யாருடைய அறிவும் யாருடைய வல்லபமும் யாருடைய எந்த உதவியும் வந்து எட்டி தொட முடியாது. அவ்வளவு பெரிய ஆபத்தை கொண்டு வந்து விடுகின்ற அந்த யமனுடைய எல்லையில் அவனை தட்டி தூக்கி எறிந்துவிட்டு மனிதனை விடுவித்து பரமபதத்திற்கு பரமபதத்திற்கு ஏற்றும் அரிய பெரிய செயலுக்குத்தான் தெய்வம் வேண்டும். யுகங்கோடி காலத்திற்கும் அவஸ்தை அவமானத்தில் போய் மாட்டிக்கொள்ளாதபடிக்கு மகிழ்ச்சிக்கும் மனத்திற்கும் திரும்புகிற வாழ்க்கையே அது. அது வெறும் வார்த்தையா? இதை யாராவது எப்போதாவது பேசியது உண்டா? இதை எந்த கடையிலாவது வாங்க முடியுமா? சதுர் யுகத்திற்கும் சர்வ வேதத்திற்கும் இது ஒரு மகுடம் ஓர்த்த காலமானதால் கலிக்கடையில் இதை உங்கள் காதில் மாட்டி வைக்கிறோம். யமன் எதற்கு அஞ்சுவான்? இவன் செய்கிற தான தர்மத்திற்கா? பெண்டு பிள்ளை உறவினர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் என்பதற்கா? அல்லது பணக்காரனாக மதிப்புடையவனாக இருக்கிறான் என்பதற்கா அவன் அஞ்சுவான்? இப்படி எதற்கும் அஞ்சாத யமனை எப்படி தடுப்பது? யமனுடைய முகம் ஒன்றுக்குத்தான் அவன் அஞ்சுவான். தீட்சைகள் பெற்றிருக்கிறார்கள் என்றும் அஞ்ச மாட்டான். அவன்தான் எல்லா தீட்சைகளும் தெரிந்தவனாச்சு. எல்லாம் தெரிந்த யமனை வேஷம் போட்டா ஏமாற்ற முடியும்? எந்த ஒரு மனிதனுடைய இதய தாமரையில் ஈசன் விளைந்து விளங்குகிறானோ அந்த ஒரு முகத்துக்கு மட்டும்தான் யமன் அஞ்சுவான். அதற்கு பெயர் ஈசன் என்று சொல்வதில்லை. ஏனென்றால் ஈசனுக்கு உடல் இல்லை. ஈசனுடைய சக்தியும் மனிதனுடைய தேகமும் சேர்ந்து வந்து யமபலரை நீக்கி பரமபதமாக்கும் செயலுடைய திரு உருவமே தெய்வம். அவர்களே குருபிரான். அந்த ஒரு திருமுகத்துக்கு மட்டும்தான் யமன் அஞ்சி விலகுவான். ஈசனே மனுவாக வந்த அந்த நேச முகத்தை தவிர உலகத்தில் வேறு எதற்கும் அந்த சக்தி இல்லை. இது வார்த்தை அல்ல, பிரத்யட்சம். இப்படி நிரூபணம் இல்லாதபடிக்கு சொன்னால் நீ நம்புவாயா? இதை உன் உயிரில் ஒட்ட வைத்துக் கொள். சாவுடைய எல்லையில் யமனுடைய ஆக்கினை உன் மீது மோதாதபடிக்கு உதவி செய்யும் செயலுடைய தெய்வம் எங்கே இருக்கிறது? காட்டு. சர்வ உலகத்திலும் தேடிப்பார், உன் மண்டையை தட்டிப்பார். டே தேடிப்பார் அப்படின்னு தெய்வம் சொல்றாங்க. டே பாருடான்னு சொல்றாங்க.
வென்று.
ஆஹ் என்று நமது குல தெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.
நமது குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலையானவர்கள் திருவாய் ஜாதிகளின்
ஜாதிகளின் கர்த்தாவே ஒரு பாட்டு.
ம்.
முன்னூறு தங்குர சிக்குல மாமணி என் இதய பெருமான் புன்னனும் தன் சொல் தன்னிலறிந்த குணக்கடல் மாமணிகள் என்னையும் மன்னவர் தன்னிலறிந்துர என் இதயம் திறந்தே சொன்னவராதி அருட்பெரும் ஜோதி செங்கமலம் பதமே. எல்லோருக்கும் நமஸ்காரம்.